ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் கடைசி மாதமான டிசம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆண்டுடைய கடைசி கடைசி என கடைசி மாதமும் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டில் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி 2025 ஆண்டு மிக முக்கியமானதாக இருக்கு. ஸோ 2025 ஆண்டுடைய இந்த நாளுடைய தமிழ் மாத தேதி விஸ்வாச வருடத்துடைய மார்கழியுடைய 15ஆம் நாள், கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் வளர்பிறை ஏகாதேசியானது பரணி நட்சத்திரத்தில் வருது. இந்த நாள் தான் வந்து ஸ்ரீ வைகுண்ட ஏகாதேசி என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் நாள். இந்த நாள் அன்னைக்கு சகல விஷ்ணு ஆலயங்கள்லையும் பரமபத வாசல் சொர்க்கவாசல் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெறும். அதுவும் ஸ்ரீரங்கம் கோவிலில் பெருமாள் முத்தங்கி சேவையில் காட்சி தருவார். அது மட்டும் இல்லாமல் சகல விஷ்ணு ஆலயங்கள்லேயும் ராப்பத்து உற்சவமானது ஆரம்பமாக போகுது. இப்பேற்பட்ட இந்த சிறப்பான நாளில் கிரகங்கள் சிறப்பான முறையில் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏகாதசி எப்பேற்பட்ட பலன்களை கொடுக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத உங்கள் ராசிகளுக்கு நட்சத்திரங்களுக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த ஏகாதசியுடைய மகிமையையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. துலாம் ராசிக்காரங்க சித்திரை 3, 4 பாதம், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ துலாம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி இந்த வைகுண்ட ஏகாதசியில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல சனி ராகு, ரணருண ரேகஸ்தானத்துல சந்திரன், தொழில் ஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல கேது. இந்த மாதிரி கிரக நிலைகள் ஆண்டுடைய கடைசியா வைகுண்ட ஏகாதசியில அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில தான் நீங்க பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். எதை செய்தாலுமே நேர்மையாக செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் அதிகாரமும் செலுத்தக்கூடிய ஆர்வமும் கொண்ட துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஏகாதசியிலிருந்து பணவரவு தாராளமாக இருக்க போகுது. திறமையான செயல்கள் செய்கிறதன் மூலியமா புகழும் அந்தஸ்தும் இனி உங்களுக்கு உயரப்போகுது. பேச்சில் ஒரு வகையான இனிமை சாதுரியம் ஏற்படும். இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் எடுத்த விதத்தில் உங்களுக்கு கைகூடும். பயணங்கள் நிறைய உங்களுக்கு ஏற்படும். அதனால் ஆன்மீக பணிகளில் நாட்டம் செல்லும். உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. அதுவும் வாகனங்களில் செல்லும்போது ஆயுத நெருப்பு இவற்றெல்லாம் கையாளும் போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஸோ எந்த அளவுக்கு கவனம் இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டும். ஆர்டர்கள் கிடைக்க நிறைய அலைய வேண்டியது இருக்குது. பணவரவு இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல தொழில் ரீதியாக கவனம் தேவை. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு ஏகாதசியிலிருந்து கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களெல்லாம் அனுசரித்து செல்வது இந்த டைம் நன்மை தரும். வாழ்க்கை துணையின் உடல்நலில் அக்கறை தேவை. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக இந்த ஏகாதசியிலிருந்து பேசுவது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படலாம். அதெல்லாம் இல்லாமல் கவனம் தேவை. அப்புறம் பெண்களுக்கு பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமான பலன் பெற வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆன்மீக நாட்டமானது அதிகரிக்கும். இழுப்பறியாக இருந்த காரியம் சாதகமாக முடியும். வரவேண்டிய பணம் ஈஸியாக வந்து சேரும். செயல் திறமை அதிகரிக்கும். நண்பர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு கலைத்துறையில் கிடைக்க போகுது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. சுலபமாக முடித்துவிடும் என்று நினைக்கக்கூடிய காரியம் கூட ஏகாதசியிலிருந்து சற்று தாமதமாகலாம். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கலாம். ஸோ ஆனால் தாமதம் இருக்குது, பார்த்துக்குங்க. அப்புறம் மாணவர்களுக்கு ஆசிரியர்களிடம் நன்கு பழகி அவர்கள் நன்மதிப்பை பெறுவது ரொம்ப முக்கியம். அப்போதான் பாடங்களில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை போக்கிக் கொண்டு நல்ல வெற்றி பெற முடியும். புத்தகங்களை கவனமாக வைத்து கொள்ளுங்க, இல்லைன்னா களவு போக வாய்ப்பு இருக்கு. ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஏகாதசியிலிருந்து இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்கள் நட்சத்திரங்களுக்கு ஏற்பவும் சில முக்கியமான தாள்கள் இருக்குது, அதையும் சொல்கிற தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் சித்திரை 3-4 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத ஏகாதசி கடைசியாக எல்லா நன்மைகளையுமே தடையின்றி அடைய உதவும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பீங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரம் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயால் கடன் அடையப்படும். தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அப்புறம் சுவாதியில பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏகாதசியிலிருந்து புதிய ஒப்பந்தம் கை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்கும். மனைவி வழியில் வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யணும். வியாபாரம் அப்போ தான் பெருகும். போட்டியாளர்கள்லாம் விலகி செல்வாங்க உங்களுக்கு. அப்புறம் விஷாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏகாதசியிலிருந்து ஊழியர்களுக்கு வரவேண்டியவை அனைத்தும் வந்து சேரும். கேட்ட இடத்திற்கு மாறுதல் கெட்டோ. மகான்களுடைய சந்திப்பு ஏற்படும். உங்கள் பிள்ளைகளுக்கு வரன் தேடக்கூடிய பெற்றோர்களுக்கு நல்ல சம்பந்தம் வந்து சேரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். உங்களை ஒதுக்கியவர்களே உங்களை தேடி வருவாங்க. இந்த மாதிரியான அதிசயம் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த வைகுண்ட ஏகாதசியுடைய விரத மகிமையை கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு விரத நாளில் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் 20 நாட்கள் வைகுண்ட ஏகாதசி விழா நடப்பது வழக்கம். இந்த வகையில் ஸ்ரீரங்கத்தில் கார்த்திகை மாதத்திலே வைகுண்ட ஏகாதசிக்கான வைபவம் ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் திரு அத்தியாயன உற்சவம் எனப்படக்கூடிய வைகுந்த ஏகாதசி மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசியில் நடைபெறும். இந்த ஆண்டு மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசி மார்கழி நடுவில் வருது. ஸ்ரீரங்கம் கோவிலில் தைத்தேர் திருவிழா தை மாதம் புனர்பூச நாளில் ஓடப்படும். ஸோ இந்த ஆண்டுக்கும் அதற்கான தேர் ஏற்பாடு சூப்பராக நடைபெற்றுருக்கு. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பான முறையில் ஒரு மாதம் முன்னதிலிருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இப்போ ஏகாதசியானது வர இருக்கு. ஸோ மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி அதனாலேயே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. திருமங்கை ஆழ்வார் இந்த ஏகாதசியை தான் வைகுண்ட ஏகாதசி உற்சவமாக கொண்டாடணும் ஏற்பாடு செய்திருக்கிறார். ஸோ ஏகாதசி என்ற சொல்லுக்கு 11ஆம் தினம் என்று பொருள். ஞானேந்திரங்கள் 5, கர்மேந்திரங்கள் 5, மனம் இதெல்லாம் சேர்த்து 11. இந்த 11ஐயும் பெருமாளோடு ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பது ஏகாதசி விரதத்துடைய அர்த்தம். உடலும் உள்ளத்தாலும் பெருமாளோடு ஒன்றிருப்பது தான் இந்த நாளுடைய சிறப்பு. அதனால தான் இந்த நாளில் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப அவசியங்கிறது சொல்லப்படுது. இப்பேற்பட்ட வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சில காரியங்கள் செய்யக்கூடாது. ஏகாதசி திதி முக்கியமாக இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தாய் தந்தையருக்கு சீர்திருத்த நினைவு நாள் வந்தால் அன்னைக்கு நடத்தாமல் மறுநாள் துவாதசியில தான் நடத்தணும். அப்புறம் கோவில்களில் தரப்படக்கூடிய பிரசாதத்தை கூட இந்த நாளில் சாப்பிடக்கூடாது. கூடுமான வர பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே கூட இந்த நாளில் பிரசாதத்தை கோவிலில் வந்து கொடுக்கறத தவிருங்க. குழந்தைகள், நோயாளிகள், அப்புறம் முதியவர்களுக்கு கொடுக்கலாம். ஏகாதசியில் உண்ணாமல் இருப்பவர்களை கேலி செய்து அவர்களை உண்ண வைப்பது நரகத்துக்கு மிக கீழான நகரத்துக்கு சென்றுவீங்க.
இந்த நாளில் துளசி இலையை கூட பறிக்கக்கூடாது. தேவையானதை முதல் நாளே பறித்து வைத்து விட வேண்டும். ஸோ இந்த மாதிரி ஏகாதசி அன்னைக்கு செய்யக்கூடாதது என்று இந்த விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இதெல்லாம் செய்யாமல் இருங்க, அதுதான் நல்லது. அப்புறம் இந்த ஏகாதசி அன்னைக்கு மெயினாக வந்து சொர்க்கவாசல் திறக்கப்படும். இந்த சொர்க்கவாசல் திறக்கிறத கண்குளிர பார்த்து இதில் நீங்கள் போயிட்டு வர்றது உங்களுடைய பாவங்களை நீக்கும். அதனால் ஏகாதசி அன்னைக்கு அதை வந்து நீங்கள் செய்யணும். என்ன செய்யணும்னா நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி தான் சில விஷயங்கள் செய்யணும் என்பது ஆன்மீக ரீதியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்ன மகிமையை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.